சகல கலா வல்லவி அப்படின்னு சொல்லக்கூடியவ தான் சரஸ்வதி. அந்த சரஸ்வதியோட அனுகிரகம் இருந்தால் தான் சகல கலையிலையும் வல்லவங்களா நம்ம வர முடியும். தாராதேவியில நீல தாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அவளை வந்து நீல சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீல சரஸ்வதியோட தன்மை என்னன்னா, எதுக்குமே உபயோகமே இல்லாத அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியவங்களை கூட உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய வல்லமை அந்த நீல சரஸ்வதிக்கு உண்டு. நீல தாரா, இந்த நீல தாராவை எப்படி நம்ம வச்சு வழிபாடு பண்ணா நம்ம வீட்டில் ம நல்ல மாற்றம் இருக்குன்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. தாம்பரத்துல இருந்து வரீங்கன்னா கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து வரீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர். மறைமலை நகர் மெயின் ரோட்லயே ஜிஎஸ்டி ரோட்ல சர்வீஸ் ரோட்ல அருண் ஹார்ட்வேர்ஸ்க்கும் ஜூனியர் குப்பனாக்கும் நடுவுல எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் ஷோரூம் மேல வந்து பாத்தீங்கன்னா நெட்டு கட்டியிருப்பாங்க. இந்த கிரிக்கெட் அந்த இது விளையாடுறதுக்காக நெட்டு கட்டியிருப்பாங்க. அதுதான் லேண்ட்மார்க். வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. மற்றபடி நீங்க எதனா வேணும்னா கால் பண்ணிட்டு வாங்க. அதே போல வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசியோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க அனுபவ பொறுத்துல பார்க்கலாம். நீங்க வாங்கினாதான் பார்க்கலாம் இல்லைங்க, இது வாங்கி கொண்டு போன அனுபவ பொறுத்துல நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது நீல தாரா நீல சரஸ்வதியோட நம்மளோட வழிபாட்டின் மூலியமா நம்ம வாழ்க்கையை எப்படி வளப்படுத்தலாம். தாரா அப்படின்னம்னா தசமகா வித்தியில ஒருத்தி, அதாவது காளி, வைஷ்ணவி, சாமுண்டா, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, தாரா, கமலா, மாதங்கி, லலிதா திருப்பசுந்தி. இல்ல தாரா அப்படின்னக்கூடிய அந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வண்ணங்கள்ல இருக்கா. மெயினா சொல்லணும்னா பச்சை தாரா, அந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய அந்த பச்சை தாரா தான் தலைமைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய நிறைய தாரா தேவிகள், அதுல குறிப்பா வந்து நீல தாரா. இந்த நீல தாரா தேவியோட தன்மை என்னன்னா நீல சரஸ்வதியோட அப்படியே பரிபூரண அருளை வந்து கொடுக்கக்கூடியவ. சரஸ்வதியில நிறைய சரஸ்வதிகள் உண்டு, அதுல நீல சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீல சரஸ்வதி தாரா, அதாவது இந்த நீல தாராவை யார் வாங்குறாங்களோ இங்க குரு வழி வந்த அந்த நீல சரஸ்வதி மந்திரத்தை நாங்க வந்து உபதேசமா தாரா வாத்து கொடுக்குறோம். இந்த நீல தாராதேவியை நம்ம பூஜிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பசங்க படிக்கிற இடத்துல இல்லை நம்மளோட ஆஃபீஸ்ல இல்லை நம்மளோட வீட்டில் நம்ம வச்சாலே போதும், நல்ல ஞானத்தை தரக்கூடியவ. அதாவது எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம உயர்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய சக்தி வந்து இந்த நீல தாரா கொண்டு. அதாவது ஒரு விதை தேவையில்லைன்னு நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பழத்தை தூக்கி அந்த விதையை போடுறோம். அந்த விதை பெரிய விருட்சமா மாறுது இல்லையா? அதே போல இவன் வந்து ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லை, இவன் பயனே தரமாட்டான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட, படிக்கவே படிக்காதுன்னு நினைச்ச குழந்தை கூட இந்த நீல சரஸ்வதியோட அனுகிரகம் இருந்தா கல்வியில நல்ல வல்லவங்களாக வருவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நீல சரஸ்வதியோட தன்மை என்னன்னா, எந்த துறையில அந்த குழந்தை போதோ, எந்த துறையில அந்த மனிதர் இருக்காரோ அந்த துறையில சாதிக்க வைக்கும். பிறந்தோம் இறந்தோம் இது வாழ்க்கை கிடையவே கிடையாது. எத்தனை பேர் மிதிச்சாலும் மிதிச்ச இடத்துல எழுந்திருச்சு நிக்கணும் இல்லையா? அதுக்கு தைரியம் தன்னம்பிக்கை வேணும். அதாவது எனக்கு இதுதான் தெரியும்னு தைரியமா வெளியில போல்டா வந்து நிக்கிறதுக்கு இந்த நீல தாரா சரஸ்வதி வந்து பயனுள்ளதா இருப்பா. இந்தோனேஷியா, கம்போடியா அந்த மாதிரி இடத்துல காளி தேவியை வந்து பார்த்தீங்கன்னா, தாரான்றது காளி தான். அந்த காளி தேவியை நம்ம யோக இதுல வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்கிறாங்க. இவங்களை ஜஸ்ட் வீட்டில் வச்சா போதும். நீங்க நாக்க தொங்க போட்டுட்டு அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்துல சிவபெருமான் மேல இருந்தால் தான் பயப்படணும். ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ அழகா வந்து பார்த்தீங்கன்னா ஆசனத்துல உட்காந்துருக்கா. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால் மடிச்சு ஒரு கால் வந்து நீட்டின மாதிரி எப்பயுமே கூப்பிட்ட நிமிஷம் வர மாதிரி உட்காந்துருக்கா அம்பாள். இந்த அம்பாள் வந்து ஞானத்தை தரக்கூடிய இந்த அம்பாளை வந்து ஜஸ்ட் வீட்டில் வச்சாலே போதும். இந்த அம்பாளோட தன்மை என்னன்னா, நமக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம தோத்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எதிரில் நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய சக்தி வந்து இவளுக்கு உண்டு. ஒவ்வொரு சக்தி தேவிக்கும் ஒவ்வொரு விதமான அனுகிரகத்தை பண்ணக்கூடிய வல்லமை உண்டு. அதுல நீல சரஸ்வதிக்கு வந்து சரஸ்வதி அப்படின்றத ஞான, அதாவது எத்தனையோ துறைகள் உண்டு. அந்த துறைகள்ல இவங்க வந்து நிபுணருங்க. ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்களேன், இவங்க பிரெயின் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க, இவங்க ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்து போறீங்கன்னா இந்த சரஸ்வதி, இந்த தாராதேவியோட அனுகிரகம் வந்தா அதுல நீங்க வல்லவராக தான் ஸ்பெஷலிஸ்டா வர முடியும். அந்த துறையில நீங்க சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த நீல சரஸ்வதி விக்கிரகத்தை, இந்த தாராதேவி விக்கிரகத்தை நீங்க வீட்டுல வைக்கலாம், கடையில வைக்கலாம், ஆபீஸ்ல வைக்கலாம். அதே போல இது படிக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்க ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில நீங்க போறீங்க, அந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சரஸ்வதி அந்த நீல தாராவை வந்து வைக்கலாம். அதே மாதிரி பசங்க படிக்கிறதுக்கு நம்ம கிட்ட கிளாஸ் இருக்கு, அதுல நீல சரஸ்வதி யந்திரமே இருக்கு. அதுல வெளியில காப்பர் உள்ள எஸ்எஸ் ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணது. ஸோ நீங்க வந்து அதுல பால்ல தேன் கலந்து குடிக்கலாம். இந்த நீல தாராவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசையாவோ இல்லைன்னா கிழக்கு திசையாவோ வச்சு நீங்க ப வச்சாலே போதுங்க. வேற எதுவும் வேண்டாம், பூஜைலாம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் வச்சாலே போதும், இவளோட வைப்ரேஷன் உங்களுக்குள்ள மாற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு பார்த்தா இந்த நீல தாரா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இதை மாதிரி அபூர்வ தகவலை தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.